மற்றதெல்லாம் எத்தனை பூத்துருக்குறாங்க பாருங்கள். இந்த பாட்டெல்லாம் காலி பண்ணிடணும், சொன்னால முடியல. இங்கே பாருங்கள், இவங்களை எடுத்துடலான்னு பார்த்தேன். இப்போ இன்னும் 2 மாதம் கழிச்சா மொச்சை வேணும், பொங்கல் சமயத்தில் மொச்சை வரும். அதனாலே சரி எதுக்கு நல்லா இவ்வளோ தூரம் வளர்ந்துருச்சு. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன், விட்டுட்டேன். இன்னும் ஒரு 2 மாதம் தானே சரின்னு விட்டுட்டேன். இனி இப்போ எல்லாம் முத்திருச்சு, பூ எடுக்கிற நேரம் பாருங்கள். இவங்க வந்து அத்தி மரம், அத்தி மரம் அங்கேருந்து இங்கே மாற்றி மாற்றி எடுத்து வச்சுருக்கோம். ஆனால் தொட்டியில் தான் வச்சுருக்குறேங்க இவங்கள. சரி இந்த இடத்துல இவங்க மேலே அப்படியே படர்ந்துட்டாங்க அத்தி மரம். பாருங்கள், இந்த சைடில் கொஞ்சம் வச்சுருந்தேன்னா அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்தது இந்த பக்கம் எல்லாமே இதாக இருக்குது. மொட்டுகள் எல்லாம் எடுத்து எடுத்து பார்க்குது. இப்போ எல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணணும். இது பாருங்கள், இவங்க சாம் கர்லஸ். வாவ், சாம் கர்லஸ் மொட்டு வந்துருச்சு. பேபிஸாக நட்டு வச்சுருந்தேன். இங்கே பாருங்கள், வாவ் சூப்பர். இது ஈவினிங்கில் பூக்கும், ஃப்ராக்ரன்ஸ் ஜாஸ்மின் மாதிரி இருக்குங்க, சூப்பர். ஐ இங்கே ஒன்று குட்டி இருக்குது பாருங்க, தெரியுதா? ஆஹா அழகாக இருக்குது. இந்த பாருங்க, சௌரி முடியாட்டு இருக்குது. இந்த பாருங்களேன், எவ்வளோ நீட்டத்துக்கு தூரமாக வச்சு காட்டுறேன், எவ்வளோ நீட்டத்துக்கு இருக்குது பாருங்க, சௌரியாட்டு இருக்குது. நல்லா எப்படி எனக்கு மலப்பாக இருக்குது. நிறைய பேர் எப்படி சிஸ்டர் நீங்கள் இதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எப்படியோ பண்ணிட்டு தாங்க இருக்கிறேன். அங்கே ஒரு குருவியா அந்த லாஸ்ட்டில் அங்கே இருக்கிறவங்க எல்லாமே பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சம் ரெடி பண்ணிகிட்டே இருக்கணும். வாங்க, நிறைய செடி இருக்குங்க. அது எப்படின்னா உங்களுக்கு ஆர்டராக தனியாக ஃபாலிஜஸ் தனியாக, சிங்கோனியம் இதெல்லாம் இருக்குங்க, மணி பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இவங்களெல்லாம் செப்பரேட் செப்பரேட்டாக தனித்தனியாக காட்டணுன்ட்டு இருக்குது. ஸோ கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இன்னும் வீட்டு வேலை நடக்குதுன்னு சொல்லியிருந்தாலே என்னடா ரொம்ப நாள் வீட்டு வேலை நடக்குன்னுட்டு. ஆமாங்க, கொஞ்சம் நிறுத்தி வச்சுருக்குறோம். அதனால் இப்போ திருப்பி ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால தான் எனக்கு அது ஓரளவுக்கு அடினியை மட்டும் கொண்டு போய் செப்பரேட் பண்ணியிருக்கேன். ஸோ அங்கேயும் பெயிண்ட் அடிக்க வந்துட்டாங்கன்னா திருப்பி மாற்றி தான் அழகாக அரேஞ்ச் பண்ணோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்க தானே போகிறேன். இவங்க பாருங்கள், பிங்க் வேலண்டைன் எல்லா பக்கம் வச்சுருக்குறேங்க. பிங்க் வேலண்டைன் நல்லா வயபிளாக சீட் கொடுக்குது, நல்ல வயபிளாக சீட் கொடுக்குது. இதெல்லாம் இந்த பாருங்கள். வாங்க, கேசவர்த்தினி இன்னும் அந்த பக்கம் கொஞ்சம் இருக்குது. ஸோ வெளிச்சம் சரியாக இல்லை, கலர் நல்லா பிரைட்டாக பார்க்க முடியல. ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து இங்கே இருக்கிறத மட்டுமே இப்போ காமிச்சிட்டேன். இப்போ இந்த இடம்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்ட்டிஷனாக பிரிச்சுட்டு செம்மண்ணை போட்டு நம்ம அதில் நமக்கு தேவையான செடிகள் இதெல்லாம் நம்ம நட்டு எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ இந்த ஒரு லைன் வந்து அதே மாதிரி பார்ட்டிஷனாக இருந்தது. மண்ணெல்லாம் கொட்டி மாட்டுச்சாண உரம் எல்லாம் போட்டு வச்சுட்டேன். இப்போ ஒரு 1 வீக் மேலே ஆயிடுச்சு. இதெல்லாம் முன்னாடியே வைக்கணும். நான் என்ன பண்ணேன், இப்போ தான் லேட்டாக தான் வச்சேன். மஞ்சளுங்க கஸ்தூரி மஞ்சள் நல்லாவே ஸ்ப்ரவுட் ஆகிட்டு வந்துட்டுருக்குது. அப்படியே வந்து இங்கே நம்ம டேபிள் ரோசஸ்லாம் பார்க்கலாம். டேபிள் ரோசஸ் கலர் கலராக நம்ம பர்ஸ்லின் அடுக்கு அதெல்லாம் இருக்குது. இது எல்லாமே என்ன பண்ணிவிட்டு கீழே வச்சுருவோமே, எல்லாம் தொட்டியில் வச்சு வச்சு என்னால் மெயின்டைன் பண்ண முடியல. சரி இந்த ஒரு பார்ட் ஃபுல்லாக கலர்ஃபுல்லாகவே இருக்கட்டுமே அப்படின்னு விட்டுட்டேன். ஸோ ரெயின் லிலிஸ் எல்லாம் ஒரு பக்கம் வைக்கலாம். அந்த சைடு ஃபுல்லாக இப்போ என்னென்னா அமர் லில்லிஸ் தானுங்க. அப்புறம் பிளாக் ஸ்பைடர் லில்லி, அப்புறம் க்ரீனம், அந்த லாஸ்ட்டில் இருக்கிற க்ரீனம் லில்லி. இந்த சைடு ஃபுல்லுமும் செவ்வந்தி கலர் கலராக வச்சிட்டேன். அப்படியே செண்பகம், செண்பகம் பூ பூத்துருக்குது, நான் கவனிக்கவே இல்லை. இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இதை கவனிக்கவே இல்லைங்க. எத்தனை தான் நம்ம பார்க்குறது, மொட்டுக்கள் முடிஞ்சிருதே சரின்னு விட்டுட்டேன். இங்கே பாருங்களேன், மொட்டுக்கள் நிறைய வந்துட்டுருக்குது. Wow super. இங்கே பாருங்க, கவனிக்கவே இல்லை. ஒரு மொட்டு வந்திருக்கு, அது பக்கத்தில் ஒரு மொட்டு வந்திருக்குது. ஸோ இங்கேயும் பாருங்கள், அழகாக மேலே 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 மொட்டுக்கள் வந்துட்டுருக்குறாங்க. அங்கேயும் பாருங்கள், அந்த இடத்துல தெரியுதுங்களா? அந்த சங்குப்பூ கொஞ்சம் இருக்கட்டுமே, எல்லாருக்கும் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக விட்டு வச்சிட்டேன். ஸோ அப்படியே இந்த பக்கம் வாங்க. இவங்க அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ பாருங்களேன், இப்போ நல்லாவே எல்லாமே சூப்பராக ஸ்ப்ரவுட் ஆகிட்டு வந்துட்டுருக்குறாங்களா பாருங்கள், தெரியுது பாருங்கள். இப்போ நல்லாவே மேலே வந்திருக்குறாங்கல்ல. சரி வாங்க, அதான் அப்படியே போகலாம். இவங்களுக்கு நாளைக்கு வேலை இருக்குது, எல்லாம் வர்றாங்க, எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கலாம். இங்கேயே கொஞ்சம் நான் அப்படியே என்ன பண்ணிகிட்ருக்கிறேன், ஆனால் கொஞ்சம் கொசு இருக்குங்க, வேறு என்ன பண்ணுறது, கொஞ்சம் எடுத்துகிட்ருக்குறேன். இந்த பக்கம்தான் இந்த ஒரு பிட்டு. இப்போ பாருங்கள், இது செங்கல் கல் வச்சுருக்கோம்ல, அதுலேருந்து இந்த பிட்டு இது எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து இப்போ இந்த சைட்லேருந்து போய் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த சைடில் கொஞ்சம் இது இறக்கமாக இருக்குது பாருங்கள். இப்போ பிட்டு தெரியுதுங்களா? இந்த இடம் ஃபுல்லாக நெட்டுக்குமே இப்போ க்ளீன் பண்ணி எடுக்கணும். எடுத்துட்டோம்னா நாளைக்கு அவங்களாம் வர்றாங்க, கொஞ்சம் அந்த கல்லுங்கெல்லாம் வெயிட்டாக இருக்கும். அந்த கல்லெல்லாம் பார்ட்டிஷன் பண்ணிவிட்டு கொஞ்சம் செம்மண் இருக்கு பாருங்கள், அது மழை பெஞ்சதுக்கு ஃபுல்லாக முளைச்சிருச்சு பூண்டு செடி. இப்போ எல்லாம் கொட்டிட்டு இந்த இடத்துல நம்ம என்ன வைக்க போகிறோன்னா சம்பங்கி வைக்க போகிறோங்க. ஸோ காய்கறி வைக்கலான்னு நினச்சேன். சரி வேண்டாம், நம்ம இதே வச்சிட்டோம்னா மேலே கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கலாம். அப்படியே பாருங்கள், இந்த பக்கம் போட்டது அப்படி அப்படியே இருக்குது. என்னால் ஏன்னா நம்மளே செய்யணுன்றதுனால தான் நம்ம பண்ணிகிட்ருக்கிறேன். என்ன குப்பை மேனி நல்லா அழகாக ஒரு பூ மாதிரி இருக்குல்ல. இது நிறைய மருத்துவத்துக்கு இருக்குங்க. நான் தேடும் போது கிடைக்கல, அதனால குப்பை மேனியை பாதுகாத்துட்டு வந்துட்டுருக்கிறேன். அதனால ஒவ்வொரு இடம் இருந்தாலும் எடுத்து வச்சிட்ருக்கேன். ஸோ இப்போ இவங்க யார், இதை என்ன கயிறு போட்டு தொங்க வச்சுருக்கேன். இது கொடி வரலைங்க, செடி தான். என்னதுன்னா பீன்ஸ். பீன்ஸ் இது நிறையவே வந்துட்டுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், பீன்ஸு. ஸோ கொஞ்சம் நமக்கு தேவையானதும் நம்ம இங்கே வச்சுருவோமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நட்டு வச்சுட்டேன். இந்த பாருங்கள், தெரியுதுங்களா? வந்துட்டுருக்குறாங்க. அப்புறம் இங்கேயும் வந்திருக்கு. அப்புறம் இந்த இதுலேயும் பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த இங்கேயும் உள்ளர. ஸோ இதை வந்து நம்ம இது வந்து அவரை செடிங்க. இது வந்து கொடியாக தான் போகுது. ஸோ எனக்கு ஐடியா வர மாதிரி கொஞ்சம் ஏற்கனவே பந்தல் மாதிரி தான் போட்டிருந்தோம். ஸோ அதில் வந்து நான் அப்படியே கட்டி வச்சிட்டேன் இந்த பக்கம். சரிங்களா? இப்போ இவங்க வந்து ஏர் பொட்டேட்டோ இந்த கொய்யா மரத்தில் ஏற்றி விட்டேன். அப்புறம் கொய்யா மரத்தில் ஏற்றி விட்டுட்டேன் கொடி உருளை. அப்படியே உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன். இங்கே வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி கொஞ்சம் நல்லாவே வந்துட்டுருக்குறாங்க. நல்லா கொஞ்சம் வரட்டுமே. அந்த பக்கத்தில் வச்சிருந்தேன். ஸோ அந்த இடம்லாம் காலி பண்ணணும். இங்கே பாருங்கள், கொடி உருளை வந்துட்டுருக்குறாங்க. இந்த இங்கேயும் இப்போ இந்த இதில் கல் வச்சு நம்ம செம்மண் கொட்டி பார்ட்டிஷன் பண்ணோம் பார்த்தீங்களா? அதே போல் தான் நம்ம அந்த சைடில் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணணும். இப்போ இவங்கெல்லாம் பதியம் போட்டு வச்சது கொஞ்சம் க்ரோ பேக்லெல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிகிட்ருக்கிறேன். ஓகேங்களா? சப்போட்டா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பழம் இங்கே இருந்தது. அது வந்து குருவியே சாப்பிட்டு போயிடுச்சு. பரவாயில்ல, குருவிக்கெலாம் ஃபஸ்ட்டு விட்டாச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். நிறைய காய் பிடிச்சிருக்குது, தெரியுதுங்களா? இது மேலே மேலே இருக்குது. சப்போட்டா நிறைய வந்திருக்கு இந்த வாட்டி. Okay friends, okay, thank you.